அவங்க <muchos> லே அவுட்டு போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தாறு பதினோரு அந்த இடத்துக்கு ஃபெசிஃபிக் பார்க்கு இந்த சீவேஜ் பிளான் அந்த மாதிரி பிளான் இது ஒரு இரண்டு தூரத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டு திர்கப்பே இருக்கு <laughs> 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 கை வச்சு காப்பாற்ற கொடுப்பா தெரியுமா உ <jogo> <kitu> <Cait target> <Tesla> <hatten> <r> அம்மா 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 ஒரு அம்மா ஆமா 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 வந்து கண்டிபமாக நியூஸ் பாண்டியராஜன் இந்த மாதிரி பேசுவோம் முடியாமல் சாப்பா வாழ்ந்து தலைமுறையே வாழ்ந்துட்டு இருக்கோம்

கமென்ட் பண்ணுங்க பண்ணி பண்ணி போகும் அதுக்கு என்ன

எல்லாரு அவரு போட்டு ஆர்டர் அலர்ந்து எல்லா வீடியோ கனெக்ட் பண்ணி வேற பாருங்க

ini udah ఇవి ya? ఇవి ఇవి ఇవి

உள்ள மைதானம் தான் உள்ள விவசாயம் நிலம் தான் சொல்லுவாங்க ஆடி காலத்து அவ்வளவு வயசு கட்ட சொல்லாங்கன்னா நாங்க எங்கன்னா போய் பொருள வீடு கட்டிருப்போம் எடுக்காத மட்டும் நாங்க எடுக்க வேண்டிய முன்னாடியே எங்க தாத்தா பாட்டம் இருக்காங்க

இது எல்லாம நல்லது ஒரு மக்கள் வந்து தான் சேவை செய்யணும் ஒரு ஜனங்க எங்க கேக்கல போயிட்டு வாங்க மாட்டேன் வராது எந்த <laughs> கார்தரே எங்களுக்கு ரொம்ப தேவளமான வாய்ப்பு அது. அப்படி வாய்ப்பு எங்களுக்கு ஒரே இடங்கள்ல சாவடிச்சு எல்லாருமே. நம்ம இப்போ என்னோட பசங்களும் நான் இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் எனக்கு இங்கே தான் இடம் எனக்கு இன்னொரு இடத்துல போயிட்டு நான் திருப்பி என்னால் ஃபுட் பண்ண முடியாது என்னால டெவலப் பண்ண முடியாது ஸோ எங்க பிளேஸ் இதுதான் எங்களுக்கு இங்கே இடம் கொடுங்க அப்படி இல்லை எங்க எங்க திருவேற்கட்டில் எங்க இருக்கோ அங்கே எங்களுக்கு இடம் கொடுங்க இங்கேருந்து நீங்கள் நீங்க ஷிஃப்ட் பண்ணாதீங்க இதுக்கு என்னென்ன முடிவு எடுக்க முடியுமோ அதுக்கு எதுவும் எதுக்குமே அதுதான் என்ன டெவலப் பண்ண முடியுமோ இந்த ஏரியாவை அதை பண்ணுங்க

அங்க வந்து ஒரு பாஸ் சொல்லுங்க கேலாய் ஒரு ஆனா சொல்றாரு முன்னுக்கு சொல்லுங்க மாவட்டத்தை மாற்றிப்பாட்டம் 아청해주셔

சாத்துல கொஞ்சம் வைவுட் இல்லைங்க கொஞ்சம்